பாகிஸ்தான் முழுக்க பரபரப்பு தான். அடுத்து எவன் தலையில கை வச்சிருவாங்களோ பலூச்சிஸ்தான் விடுதலை இராணுவம் அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு பரபரப்பு. பாகிஸ்தான் இராணுவத்தை பொறுத்தவரையும் இந்த ஆப்ரேஷனை நாங்கள் கிழிச்சு தள்ளிடுவோம் அப்படின்னு சபதம் போட்டதாக நீங்களா நினச்சிக்கோங்க அப்படின்ட்டு வழக்கம் போல கிளம்பி போயிருக்காங்க. நைட்டு பூரா துப்பாக்கி சூடு. ஆனால் பெரிய அளவில் ஒன்றும் உருப்படியாக செஞ்ச மாதிரி தெரில. காரணம் என்னென்னா, நூறு பேரை மீட்டுட்டோம்னாங்க, அப்புறம் நூற்றி ஐம்பத்தஞ்சு பேரை மீட்டுட்டோம் அப்படின்ட்டார்கள். மீட்டே தொலைக்கட்டும். ஆனால் பத்து நபர்களை கொன்னுட்டோம் அப்படின்னு பலூச்சிஸ்தான் விடுதலை இராணுவம் அறிவிச்சதாக தகவல்கள் பரவுது. ஆனால் அவர்கள் சைடு ஒரு ஃபுட்டேஜ் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ட்ரெயினை எப்படி தட்டி தூக்கணும் அப்படிங்கிற ஃபுட்டேஜை ரிலீஸ் பண்ணிட்டு, எங்கள் ஆட்களை விடுதலை செய்யலை அப்படின்னா அடுத்த பத்து பேரை கொன்று போடுவோம் அப்படிங்கிற தகவல் மட்டும் விட்டுருக்கார்கள். ஏதோ ஒரு வகையில் பணைய கைதிகள் இப்போ சில பேர் இல்லை அப்படிங்கிறதா, அதோட உயிரோடு இல்லை அப்படின்னு சில நபர்களை மீட்டிருக்கார்கள். இரவு முழுக்க துப்பாக்கி சூடு. ஆனால் பெரிய அளவில் எந்த ஒரு மைலேஜும் இதுவரைக்கும் பாகிஸ்தான் இராணுவத்துக்கு கிடைக்கவே இல்லை. இந்த விவகாரத்தில் பெரும் தாக்குதல், ஆனால் ஒரு பலனும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கார்கள். இதில் இராணுவம் ரெண்டு ரீதியாக ஸ்டேட்மெண்ட் விடுது. வெளிப்படையாக விடாமல் அவங்க ஏஜென்சிகள் ரிப்போர்ட் அடிக்கிறார்கள். ஒன்று என்ன அப்படின்னா, பலூச்சிஸ்தான் விடுதலை இராணுவம் தற்கொலை படைய ஆட்களா மாறி பயணிகளுக்கு நடுவில் உட்கார்ந்து பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கார்கள். சுட்டோம்னா அவனுங்க மேலேயே புல்லட் பற்றும், மொத்தமாக வெடிச்சு செதறிடும் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் இரவு பூரா எங்கடா சுட்டீங்க அப்படின்னு கேட்டால், சில பேரை கூட்டிட்டு மலைக்கு உச்சிக்கு போயிட்டாங்க, மலையை நோக்கி தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கோம். யுத்த காலத்திலே மலையில நிற்கிறவனை சாய்க்கணும் அப்படின்னா ஒன்றுக்கு பத்து அப்படிங்கிற ரேஷியோ வேணும். பயப்பிள்ளைங்க இவனுங்க கிழிச்சு போடுவாங்களான்னு தெரில. அதுவும் பலூச்சிஸ்தான் இராணுவத்துக்கு எதிராக அவர்கள் ஸ்ட்ராங்கான ஹோலில் உள்ள மலைப்பகுதிகளில். ஆனால் சொல்கிறார்கள், கேட்டுக்குவோம். பாகிஸ்தான் கவர்மெண்ட் நல்ல வசமாக சிக்கிக்கிச்சு அப்படின்னு தான் பார்க்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, இராணுவ வண்டிகளை இதுவரைக்கும் குறி வச்சு தூக்கும் போதோ, சீனாக்காரர்களை குறி வச்சு தூக்கும் போதோ பெரிய அளவு பாகிஸ்தான் முழுக்க ஃப்ளாஷ் ஆகாமல் பார்த்துக்கிட்டார்கள். சின்ன சின்ன சம்பவம் அப்படின்னு கடந்து போனார்கள். இராணுவத்துக்குள்ள இந்த வியாபா இந்த பஞ்சாப் மாகாண மாத்தல இல்லைங்க, மற்ற பகுதியில் உள்ள பையனுங்க தான் அப்போ போய் சேரட்டும் அப்படிங்கிற மாதிரி கிளஞ்சு போயிட்டாங்க. அதுவே அங்கே ஒரு புகைச்சலை உண்டாக்குச்சு. அடா பஞ்சாப் மட்டும்தான் பாகிஸ்தான் இராணுவம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களாடா அப்படின்னு. வாழ்றதுக்கெல்லாம் நீங்கள் ராஜபோக வாழ்க்கையை அனுபவிக்கிறது நீங்கள், ஆனால் இந்த மாதிரி சாவு வர இடத்துக்கு மட்டும் எங்களை விரட்டி விரட்டி அனுப்புறதா அப்படின்னு அங்கே ஏற்கனவே இருந்த புகைச்சல் அதிகமாச்சு. ஆனால் மக்கள் மத்தியில் அது ஒரு பெரிய தாக்கமாக ஏற்படுத்தலை. ஆனால் இந்த பக்கம் பாகிஸ்தான் தாலிபான்கள் இஸ்லாமாபாத் போன்ற பகுதிகள்ல எல்லாம் வெடி வச்சு தகர்க்கும் போது பெரிய அளவு தாக்கம் ஏற்பட்டுச்சு, பதட்டம் ஏற்பட்டுச்சு. எங்கேயும் போக வரவே முடியலையே அப்படின்னு சொல்லி நாட்டை விட்டு ஓடின ஆட்கள் கூட்டம் எல்லாம் ஜாஸ்தி. இப்போ அதே மாதிரி இப்போ பலூச்சிஸ்தான் இராணுவமும் நடந்துக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம், இந்த ட்ரெயின் சம்பவத்துக்கு அப்புறம் திருப்பி இதே மாதிரி சம்பவம் வருமோங்கிற பயம், இப்படி நடந்து போச்சு அப்படிங்கிற ஒரு பதட்டம், அடுத்து எங்க கை வைப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி பதட்டம். அதே சமயம் இவனுங்க அவர்களோட கோரிக்கையை நிறைவேற்றுற மாதிரி இல்லை. அவர்கள் கேட்கறதா அவங்க ஆட்கள், முக்கியமான ஆட்களோ ஆட்களோ யாரோ சிறையில் இருக்கிறவர்களை விடுதலை செய்யணும் அப்படிங்கிறதான். அதுக்கு இவர்கள் ஒன்றும் தயாரா இல்லை. இவர்கள் தான் ஆப்ரேஷன்ல இறங்கிட்டார்கள்ல. அவர்கள் ஏறக்குறைய பாகிஸ்தான் வீரர்கள் நாற்பது வீரர்களை சுட்டு கொன்றிருக்கோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கார்கள். இந்த பக்கம் மறுப்பும் தெரிவிக்கல, ஆமானும் தெரிவிக்கல. பதிலுக்கு பலூச்சிஸ்தான் வீரர்கள் இவ்வளவு இறந்திருக்கார்கள் அப்படின்னு சொல்லணும். அதுக்கும் வக்கு இல்லை, சொல்லலை. ஆனா பயணிகளை மட்டும் மீட்டோம் அப்படின்ட்டு நூறு நூத்தி ஐம்பத்தஞ்சு அப்படிங்கிற எண்ணிக்கையை ஆக்கியிருக்கார்கள். அதே சமயம் அந்த பக்கம் பத்து பயணிகள் இறந்து போயிட்டார்கள். மேற்கொண்டு பத்து பேரை கொன்று போடுவோம், எங்களோட டெட்லைன் முடிஞ்சுச்சுன்னா அப்படின்னு சொல்லியிருக்கார்கள். ஆட்கள் வெளியில வராம இந்த ஆப்ரேஷன் முடியாது. அதாவது முழு ஆட்களை பத்திரமா கூட்டிட்டு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான். அதே மாதிரி அதிரடி தாக்குதல் மூலியமா மீட்க முடியுமானா, இது அதிரடி தாக்குதலே இல்லை. தாக்க வரோம்னு தெரிஞ்சிருக்கு, தாக்கியிருக்கார்கள். இனி அவர்கள் முழு வேகத்துல போராடுவார்கள். பதில் தாக்குதல்ல எவ்வளவு இராணுவ வீரர்களை கொல்ல முடியுமோ கொல்லுவார்கள் பாகிஸ்தான் இராணுவ வீரர்களை. அதுக்கடுத்து அவங்களோட டார்கெட் அச்சீவ் ஆகலைங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக கோபம் அப்படிங்கிறது பிடிச்சு வச்சிருக்க மேலே ஆட்கள் மேலே காட்டிட்டு இருக்கிற ஆள் தப்பிச்சு போவார்கள். பெரும்பாலும் அவர்கள் தற்கொலை படை தாக்குதலுக்கு தயாராக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அங்கேயே பிளாஸ்ட் ஆயிரும் எல்லாம். அப்போ ஒட்டு மொத்தமாக பாகிஸ்தான் இராணுவம் இந்த ஒரு பர்டிகுலர் ஆப்ரேஷனில் மிகப்பெரிய தோல்வி. அவர்களோட உளவுத்துறை ஊர் உலகம் பூரா பெரிய கிளி கிளின்னு கிழிக்கிற மாதிரி வாய் பேசுவார்கள். ஆனால் இங்கே உள்ளூரில் ஒரு ட்ரெயினை கடத்த போகிற சம்பவம் இருக்குது அப்படிங்கிறத ஸ்மெல் பண்ண தவறிட்டார்கள். அவ்வளவுதான் இவனுங்களோட லட்சணம். அதே சமயம் அப்படி சம்பவம் நடந்ததுக்கப்புறம் இராணுவம் முழு அளவில் இறங்கி பெரிய அளவில் கொடியை பறக்க விட்டுச்சா அப்படின்னு கேட்டால் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் முன்னுக்கு பின் முரணான ஸ்டேட்மெண்ட்டு ஒவ்வொரு விஷயத்துலையும் வெளியில் வந்துக்கிட்டே இருக்குது. அதுலேருந்தே தெரியுது இவனுங்களுக்கு ஒன்றும் அங்கே சிறப்பாக கிடையாது. கவர்மெண்ட்டை பொறுத்த வரையும் கவர்மெண்ட் தான் விஷயத்த சொல்லுது. எப்படி கவர்மெண்ட் இவ்வளவு பெரிய சம்பவம் நாட்டில் நடந்திருக்கு, அந்த மாகாணத்தோட சீஃப் மினிஸ்டர் இல்லை prime minister, defence minister, home secretary, home minister, ஆஹ ஒரு பய வாயை திறக்கிறது இல்லையே. சரி, கிளி கிளின்னு கிழிக்கிறக்கூடிய இராணுவ தளபதி இல்லை பிராந்திய தளபதி ஒரு ஹெவி வெயிட்டும் வெளியில வந்து பேசலை. கவர்மெண்ட் ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறத தாண்டி இந்த பயப்பிள்ளைக்கு வேற எதுவுமே வாயை திறக்கலைங்கிறதுலே இவனுங்களோட லட்சணம், இவனுங்களோட வீரம் எல்லாமே பேண்ட் அவுத்துட்டு சரண்டர் ஆகிறதுக்கு தான். அப்படி இல்லை அப்படின்னா தீவிரவாதத்தை அனுப்பிச்சுட்டு பின்னாடி நின்னுக்கிறது. இதை ரெண்டை தவிர இவனுங்களுக்கு எதுவும் தெரியாது. ஆனால் கொள்ள காலம் பல உலக சூழ்நிலையும் பக்கத்துல முட்டாள்தனமா எடுத்த நடவடிக்கை காரணமா இந்த தக்கூரிகளும் பொழைச்சு போயிட்டாங்க. இனி அப்படி கிடையாது. உலக சூழ்நிலையும் மாறிடுச்சு. பக்கத்துல உள்ள நாடும் வெறித்தனமா அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் என்ன, இந்த மாதிரி சம்பவங்கள் விடிஞ்சு எந்திரிச்சா நான்கு திசைகள்லையும் பத்து பத்து டசன் எதிர்பாருடா அப்படிங்கிற மாதிரிதான் பாகிஸ்தானுக்குள்ள இனிமே சிறப்பான சம்பவங்கள் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.